அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம் என்றாலே நமது நினைவிற்கு வருவது ஆண்டாள் நாச்சியாரும் அவர் பாடிய திருப்பாவை பாடல்களும் காதல் ரசம் சொட்ட சொட்ட பாடிய நாச்சியார் திருமொழி பாடல்களும் வாசலில் போடப்படும் அழகிய வண்ண வண்ண கோலங்களும் தான். ஆண்டாள் 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த 12 ஆழ்வார்களில் ஒரே பெண் ஆழ்வார். பெரிய ஆழ்வார். இவருடைய இயற்பெயர் விஷ்ணு சித்தர். இவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் அரங்கநாதர் கோவிலுக்கு மாலை கட்டி கொடுப்பவர். ஆடிப்பூரம் அன்று அங்குள்ள துளசி மாடத்தில் ஒரு குழந்தையை கண்டெடுத்தார். அக்குழந்தை தனக்கு பெருமாளால் கொடுக்கப்பட்ட கொடை என்று எண்ணி அக்குழந்தைக்கு கோதை என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார். இவர் பூமகள் அம்சமாக பிறந்தார் என நினைத்தார். விஷ்ணு சித்தர் சமயம் சார்ந்த கருத்துக்களையும் தமிழின் சிறப்புகளையும் நாச்சியாருக்கு கற்றுக் கொடுத்தார். கோதை இளம் வயதிலேயே கண்ணன் மீது அளவற்ற அன்பு கொண்டவர். தன்னை கண்ணனின் மணப்பெண்ணாக நினைத்து பாவனை செய்து கொள்வாராம். பெரியாழ்வார் கண்ணனுக்காக தொடுத்து வைத்திருக்கும் மாலையை தினமும் தான் அணிந்து கண்ணாடியில் பார்த்து மகிழ்ந்து மீண்டும் வைத்து விடுவார். ஒரு நாள் இதை கண்ட பெரியாழ்வார் கோதை அணிந்த மாலையை ஒதுக்கிவிட்டு புதிய மாலை தொடுத்து இறைவனுக்கு அணிவித்தார். அன்றிரவே இறைவன் பெரியாழ்வார் கனவில் தோன்றி கோதை அணிந்த மாலைகளே தனக்கு உகப்பானவை, அவற்றையே தனக்கு சூட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதனாலேயே கோதை சூடி கொடுத்த சுடற்கொடி என்று அழைக்கப்படுகிறார். இவ்வாறு இறைவனையே ஆண்டதால் ஆண்டாள் என்றும் போற்றப்படுகிறார். ஆண்டாள் பெருமாளுக்கு பூமாலையும் பாமாலையும் சேர்த்து சூடினார். திருவரங்கம் கோவிலில் உறையும் இறைவனையே மணப்பெண் என்று பிடிவாதமாக இருந்தாள். பெருமாளின் உத்தரவின்படி ஆண்டாள் மணப்பெண்ணாக அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீரங்கம் அழைத்துச் செல்லப்பட்டார். நாச்சியார் கருவறைக்குள் சென்று இறைவனுடன் இரண்டர கலந்துவிட்டார் என்று ஆண்டாள் வரலாறு கூறுகிறது. பெரியாழ்வார், ஸ்ரீ ஆண்டாள் என இரண்டு ஆழ்வார்கள் வாழ்ந்த பெருமைக்கு உரியது ஸ்ரீவில்லிபுத்தூர். பெரியாழ்வார் பாடிய திருப்பல்லாண்டு, ஆண்டாள் பாடிய திருப்பாவை, நாச்சியார் திருமொழி ஆகியவை தமிழுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் தந்த இலக்கியங்களாகும். திருப்பாவையை வேதம் அனைத்திற்கும் வித்து என்று ராமானுஜர் கூறுகிறார். 108 திவ்ய தேசங்களில் ஒன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில். ஆண்டாள் திருவடியிலே சரணம்.
வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்டல் கனா கண்டேன் தோழி.